எவ்வளோ மீன் நிற்கிது? பள்ளிக்கூடம் லீவு, ஜாலி தான். பார்த்து பார்த்து ஆண்டவனே, பைக்கு ஏறி இறங்கி போயிடும்னா
தாண்டி போ. அந்த திண்டுல அப்படி
பண்ணு.
இதுல வை. இந்த
பெரிய மீன் ஓடுது போல. பெரிய மீன் அடிக்குது. போமால பாப்பா, தூக்குமா? எதுக்கு மீன் ஏறி இருக்கு? வாங்க, மீன் அடிச்சாச்சு. மீன் அடிச்சாச்சு.
ஏதாவது தேறிச்சானே? என்ன என்ன இருக்கு? இது என்னது காட்டு?
சிலேபி.
சிலேபியா? ஓகே, ஒரு அரை கிலோ தேர மாட்டாது. அவரு ஒரு 20 சாலை மீன், ஒரு அரை கிலோ நெய் மீன் தர முடியுமா?
தர முடியும்.
முடியுமா? இது இங்கேயே இருக்கு, இங்கேயே ஓடுது.
இந்தா இருக்கு, இந்தா இந்தா இப்படி இங்க பாருங்க.
வாரேன் வாரேன், ஏறி அவன் மீன் பிடிச்சிட்டு இருக்காரு.
தண்ணி வரல. மீன்
மீனா எங்கே இருக்கு? அரே குட்டி மீன். அனில் நில் நில். Wow, super super. இது பிடிச்சிட்டு போய் என்ன செய்வீங்க?
பழக போறேன், பழக போறேன்.
பழக்கி பழக்கவா? வளர்க்க போறியா?
ஆமா.
வளர்த்த சொல் கேட்குமா?
ம்,
நான் போடுற சாப்பாடெல்லாம் சாப்பிடுமான்னு?
ஆமா.
இட்லி, வடை, பூரி, சாம்பார், சட்னிலாம் கொடுப்பியா? என்னது என்ன கொடுப்பா?
மீன் ஃபுட்
மீன் ஃபுட்டா? Very good. இல்லை ஏன்னா தேறிச்சா ஏதாவது? நான் கேட்ட மீன்லாம் கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்காது.
இது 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 என்ன மீன்?
சிலேபி.
இது சிலேபி தானோ?
ஆமா, சொல்லணும்.
இது பெருசாக வளருமோ? வாவ், சரி ஓகே. பிடிச்சி பிடிச்சி வச்சிருக்கானுங்க. மீன் மீனாக ஓடுது.
மீனா ஓடுது.
ஆமாம், ஸ்விம்மிங் பூல்லேருந்து இறங்கி வரான். ஏ நோடு இல்லைங்க, வண்டி வருது, தட்டிட்டு போயிடாமே. நான் மரச விட்டேச்சா? மரச விட்டேச்சா? அதாவது மழைக்கு முன்னரே வந்து நகராட்சியிலேருந்து எல்லாம் வந்து குளங்களை எல்லாம் தூர் வாரிட்டாங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில அடைப்புகள் இருக்குது, அதையும் எடுத்து விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பக்கம் பசங்கள் வந்து விளையாடிட்டு இருந்தாலும் மறுபக்கம் பயனுள்ள பணிகள், ஆக்கப்பணிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு. Kayalpattinam ஈக்கி அப்பா தர்கா சுற்றி வர தண்ணி தான். இந்த கிரவுண்டில் தான் பிள்ளைங்க விளையாடுவானுங்க. அதே மாதிரி காயல்பட்டினத்தில் பெரும்பாலும் கிரவுண்டுகள் எல்லாம் நிறைஞ்சு போச்சு. கேஎஸ்சி, யூஎஸ்சி தேங்கி இருக்கக்கூடிய நீர்த்தேக்கங்கள் அதுலேருந்து வந்து தண்ணியை வந்து உறிஞ்சி எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இந்த மோட்டர் மிஷின் வச்சு எடுக்கிறாங்க.
அது அங்கிட்டு போற ஓட்டை இருக்கா? போறதுக்கு வழி ஓடுதா?
அது ஓரளவுக்கு அப்படியே இது கொஞ்சம் குறைஞ்சவன அந்த இதுக்குள்ளே ஓடும்.
இல்லை, இது வரையில, இந்த தண்ணிக்கு வரையில குறைஞ்சிட்டு
ஆமாம், அது வேற இல்லை நின்றுட்டு முன்னாடி இப்படியே வரும்.
ஆ சரி, எத்தனை நாள் லீவ்?
ஓ, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
ரொம்ப சோகமாக சொல்கிற ஒரு நாள்னு. இந்த பூனைக்கு பேர் என்னது?
சுரேரா.
ஹுரேராவா? சூப்பராக இருக்கே. ஹுரேரா பூனை அப்படிதானே? ஹுரேரா. இப்போ யார் வீட்டு பூனை?
எங்க வீட்டு போனோம்.
அப்படியா? வளர்க்குறீங்களா?
ஆமா.
சோறுலாம் போடுவீங்களா? அப்படியா?
சோறு இல்ல, அதுக்கு ஒரு தனியா ஃபுட்டு வாங்கி போடுவேன்.
தனியாக ஃபுட்டு வாங்கியா போட்டு வளர்க்குறியா? சரி. ஏ ஹுரேரா, அபு ஹுரேராவா ஹுரேராவா?
சுரேரா சுரேரா சுரேரா.
ஹுரேரா தானே? ஹுரேரா. சரி, மழை தண்ணியில் நனையாமல் வீட்டுக்கு போங்க என்ன. சரி, ஓகே, குட் பை. சிறுவர்கள் தான் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா பெரியவங்களும் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பொழுதுபோக்கு. பாருங்கள், பாலை உடஞ்சி கிடக்கு. இது அங்கே வந்து ரோடு இருக்குது, அந்த ரோடு துண்டிச்சு கிடக்குது. இந்த மரத்துக்கு பேர் பூவரச மரம், அப்படி இல்லைன்னா பூசணி மரம் அப்படிம்போம். இதில் வந்து அந்த மஞ்சள் நிறத்தில் வந்து பூக்கள் பூக்கும். அதே மாதிரி செட்டிக்காய் அப்படிம்பாங்க. அந்த காயை வந்து ஈர்க்கிளி, அதாவது தென்னன் ஓலை இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஈர்க்கிளி எடுத்து அதில் வந்து ராட்டினம் செய்வோம். இந்த இலையை வச்சு ஊதல் செய்வோம், அதாவது ஊதி அதெல்லாம் செய்வோம். இப்போ அந்த மரமே அழிஞ்சு போச்சு. இப்போ ஒரு சில இடங்கள்ல தான் இந்த மரங்கள் பார்க்கலாம். ப ப ப ப ப ஓ, நல்ல பிள்ளை தானே? ஆமாம் ஆமாம் சொல். டேங்க போ, முட்டை வந்து அடிப்பேன், போங்க போ, முட்டை வர்ற போங்க. விடு.
தூக்குங்க. தூக்கு தூக்கு மீன் வரி. இல்ல பெரிய.
ஆ ராத்தா, எப்படி இருக்கிறீங்க? நம்ம சபரிமாலா மேடத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட காயல்பட்டினத்துடைய பெண் ஆட்டோ ஓட்டுநர் பர்வீன் ஆட்டோ. சரி, இது இவனுங்க என்ன கேட்டீங்க, என்ன பண்றான்னு கேட்டீங்களா? இவனுங்க எல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்கானுங்க. ஆமா, ரெண்டாவது என்னன்னா ஸ்கூல் வேற லீவு விட்டு வந்துட்டாங்க. இப்படி அடையாம நடக்குதுங்க. எல்லாருக்கும் லீவு விட்டதுனால இன்னைக்கு கொஞ்சம் வெயில் வந்திருக்கு இல்லையா, அதனால போட்டு ஆடிட்டு இருக்கானுங்க. ஆமா, நான் வந்த வழியில இதை பார்த்தேன், காட்சி எடுக்கிறதுக்கு வேண்டி. சரி அஸ்ஸலாமு அலைக்கும், பாய். அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காயல்பட்டினத்துடைய மகளிர் ஆட்டோ ஓட்டுநர் பர்வீன் ஆட்டோ. டேய் தம்பிகளா, கழிவு நீரா இருக்குடா, இதுல கையை கையை விட்டு புண்ணுன்னு சிறங்கு வந்துடாமடா. இந்த பசங்களுக்கு கொண்டாட்டம் தான். ஏன்னா லீவ் விட்டாச்சு. எத்தனை நாள் லீவு ஸ்கூலு? ஒரு நாள் தான் லீவா? ரொம்ப சோகமா சொல்ற. அம்மா நீங்க எங்க போறீங்க? வீட்டுக்கா? காலைல அலைஞ்சிட்டே போறீங்களா? காலைல புண்ணு வருமே. பார்த்து பத்திரமா அல்லாஹ் உங்களை போயிட்டு வாங்க. என்ன, bye, see you, good night.